இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள். மீன ராசி எதிலும் அகப்படாமல் சிந்தித்து செயலாற்றும் மீன ராசி அன்பர்களே, மீன ராசி பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் மீன ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள் எந்த ஒரு செயலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கனிவான பேச்சுக்கள் வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கித் தரும். அவ்வப்போது சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவமும் அத்தியாயமும் பிறக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வெளிநபர்களின் பேச்சுக்களை நம்பி முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சிந்தனையில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய தொழில்நுட்பத் துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்களும் வாய்ப்புகளும் உருவாகும். உத்தியோகஸ்திரர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பல விஷயங்கள் தெரிந்தாலும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறுவதை குறைத்துக் கொள்ளவும். கடன் சார்ந்த சில விஷயங்களில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். மருந்து தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரிகள் வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். அரசு சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபாரம் நிமித்தமான சில வதந்திகள் அவ்வப்போது தோன்றி மறையும். வர்த்தக விஷயங்களில் மேன்மையான சூழல் உருவாகும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். பெண்கள் பெண்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நீண்ட தூர தனிப்பட்ட பயணங்களை குறைத்துக் கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். குழந்தைகள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். மனதளவில் நினைத்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல்வாதிகள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு பழைய பிரச்சனைகளால் சில நெருக்கடிகள் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவது நன்மை தரும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். கலைஞர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மதிப்புகள் உயரும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். மாணவர்கள் மாணவர்கள் கல்வி பாடங்களை திட்டமிட்டு படிப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் விலகும்.
திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மீன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். சுப காரியம் தொடர்பான விஷயங்கள் கைகூடி வரும். கவனம். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மீன ராசி அன்பர்களுக்கு வியாபார விஷயங்களில் இழுபறியான சூழல்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.